உங்க புலன்களை மேம்படுத்துகிற விஷயங்களை நீங்க தேடணும். உங்க புலன்களை மங்க வைக்கிற விஷயங்களை இல்லை. என் கண்களை பாருங்க, நான் எப்போதும் போதையா இருக்கிறேன். ஒரு உச்சம் இருக்குது. அங்க நீங்க நல்லா பார்க்க முடியும், நல்லா கேட்க முடியும், நல்லா சிந்திக்க முடியும், நல்லா கற்பனை செஞ்சு பார்க்க முடியும். உயிர்த்தன்மையாலேயே உங்களுக்குள்ள பெரிய உச்சம் இருக்கும். ஏன்னா பூமியிலேயே மகத்தான ரசாயன தொழிற்சாலை இங்க இருக்குது.
சத்குரு, அடிமைத்தனத்திலிருந்து எப்படி வெளியே வருது?
மன்னிக்கணும்,
அடிமைத்தனங்கள் புகைப்பழக்கத்துக்கு, குடிப்பழக்கத்துக்கு இப்படியெல்லாம் இருக்குது. இல்லை, அது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரியும். எனக்கு தெரியல, ஏன்னா நான் டென்னிஸ் விளையாட போகிறேன்.
I'm sorry?
நான் விளையாடவும் செய்கிறேன். ஆனால் சில சமயம் அடிக்கடி புகைப்பிடிக்கிறோம். மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை அல்லது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை. ஆனால் அது கெட்டதுன்னு எனக்கு தெரியும்.
நான் அது கெட்டதுன்னு சொல்லலை. அது நல்லதுனோ கெட்டதுனோ நான் நினைக்கல. ஆனால் புகைப்பிடிக்கிறது முட்டாள்தனமானது, அவ்வளவுதான். அது நல்லதோ கெட்டதோ இல்லை, அது முட்டாள்தனமானது.
Because
ஏன்னா இந்த இயந்திரம் புகைக்கிறதுக்காக உருவாக்கப்படலை, இது சூழலியலுக்கு நன்மையான ஒரு இயந்திரம். ஆனால் இதை இப்போ நீங்கள் வெறும் புகை வண்டியாக ஆக்குறீங்க அப்படின்னு அது முட்டாள்தனம் இல்லையா? ரொம்ப ஆற்றல் வாய்ந்த இயந்திரத்தை நீங்கள் மோசமான இயந்திரமாக்குறீங்க, இது முட்டாள்தனம் இல்லையா? இது நல்லதா கெட்டதா? அப்படி எதுவும் இல்லை.
ஆமாம், அது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால்
பாருங்க, இதுதான் விஷயமே. அதை கெட்டதுன்னு சொன்னால் அப்புறம் அதை விட முடியாது.
See, Vel knows what's bad.
அதுக்கு நீங்கள் ஏன் இல்லாத பேரெல்லாம் தர்றீங்க? அது முட்டாள்தனமானது, அவ்வளவுதான். நீங்கள் ஏதோ ஒன்று முட்டாள்தனம்னு பார்த்தா அதை நீங்கள் தினமும் செய்ய முடியாது.
Somewhere,
எங்கேயோ நீங்கள் மற்றவங்களோட சாமர்த்தியமாக உணர்றீங்க இல்லையா? இப்போ மெதுவாக உலகத்தில் மக்கள் உங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க.
gotten against you.
பத்து வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் யாராவது முகத்தில் புகையை விட்டால் நீங்கள் பெரிய ஆளாக உணர்வீங்க, அவங்க முட்டாளாக உணருவாங்க. கடந்த பத்து வருஷத்தில் இதை தலைகீழ மாறி போச்சு இல்லையா? அப்படித்தானே?
Isn't it?
அதனால் எங்கேயோ அது சாமர்த்தியமானதுன்னு நினைச்சீங்க.
To do. When you were
நீங்கள் வெறும் பத்து வயசு குழந்தையா இருந்தப்போ புகையை இழுத்து யாரோ முகத்தில் விட நினைச்சீங்க, அது சாமர்த்தியம்னு நினைச்சீங்க.
thing to do.
நீங்களே சொல்லுங்க, புகை விடாத ஒரு இயந்திரத்தை புகை விட வைக்கணும்னா இப்போ நம்ம கார் விடுற புகையை குறைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் இல்லையா?
Isn't it?
நிறைய ஆராய்ச்சிகளை எரிபொருள் பற்றியும் என்ஜின் பற்றியும் எல்லாத்த பற்றியும் செஞ்சு நம்ம கார் விடுற புகையை குறைக்க பார்க்குறாங்க இல்லையா? புகை விடாத இயந்திரத்தை நீங்கள் புகை விட வச்சா அது முட்டாள்தனமானதா புத்திசாலித்தனமானதா?
முட்டாள்தனமானது, முட்டாள்தனமானது.
சத்தமாக சொல்லுங்க. அவ்வளவுதான். நீங்கள் அதை பார்த்தா அது மெதுவாக உதிர்ந்துடும்.
இப்போ இதுக்கு ஒரு ரசாயன ரீதியான அம்சம் இருக்குது. உங்கள் ரசாயனம் நிக்கோட்டின், காஃபின் அல்லது ஏதோ ஒன்று சார்ந்திருக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை நாங்கள் மாத்துறோம். கவனிச்சு பாருங்க, நீங்கள் ஷாம்பவி மகாமுத்ரா செஞ்சால் திடீர்னு உங்கள் உடல் அமைப்பு ரொம்ப உயிர்ப்பாக இருக்கும். அதனால் புகைப்பிடிக்கிற தேவை, காஃபி டீ குடிக்கிறதுக்கான தேவை எல்லாமே காணாமல் போயிடுது. இப்போ நீங்கள் அதை செஞ்சால் அது தர்ற இன்பத்துக்காக மட்டும் செய்வீங்க. என்றைக்கோ ஒரு நாள் காஃபி குடிக்கணும்னு உணர்வு வந்தால் குடிப்பீங்க, ஒரு நாள் புகைப்பிடிக்கணுங்கிற உணர்வு வந்தால் புகைப்பிடிக்கலாம். அது உங்கள் விருப்பம். ஆனால் அதுக்கான கட்டாயம் இல்லாமல் போயிடும். உடலளவில் அது சார்ந்திருக்கிறது இல்லாமல் போயிடும். அதை பயிற்சி மூலமாக செய்வோம். ஆனால் முதல்ல அது செய்யறதுக்கு முட்டாள்தனமானதுன்னு நீங்கள் பாருங்கள்.
பிரபலமான கலாச்சாரம் உருவாக்குற சமூக கட்டமைப்புகளோட சக்தியை சமாளிக்கிறது எப்படி? அது சில சமயம் இளைஞர்களை அறியாமையிலேயே வச்சிருக்குது. தன்னோட மதிப்பை பத்தின புரிதலை சிதைக்குது. அது மக்களை சீரழிக்கிற போதைப் பொருள், மது பழக்கத்துக்கும் கொண்டு போகலாம். ஏன்னா அதுதான் கூல்னு ஆயிருது. தப்பிக்க வழி இல்லாம போகுது. நாங்க என்ன செய்ய?
இது பிரபலமான கேள்வியாக இருக்குது.
<laughs> See, uh,
இதை ஒழுக்க நெறியாக பார்க்க வேண்டாம்,
as moral stuff,
சரியா தப்பான்னு பார்க்க வேண்டாம். ஏன்னா நமக்கு எது சரி எது தப்புன்னு முடிவு செய்ய முடிஞ்சதே இல்லை, இல்லையா?
never what is wrong.
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அதே விஷயத்தை விவாதம் செய்கிறோம். ஆனால் எது உண்மையாகவே சரி எது உண்மையாகவே தப்புன்னு முடிவுக்கு வர முடியல.
Without being able to arrive at what is truly right and what is truly wrong. One generation thinks this is it, next generation thinks that's trash.
ஒரு தலைமுறை இப்படித்தான்னு நினைக்குது, அடுத்த தலைமுறை அதை குப்பைன்னு நினைக்குது. ஆமாவா இல்லையா?
Yes or no? All the time.
எப்பவும் இப்படித்தான். அதனால் இதை நாம் இப்படி பார்ப்போம்.
Look at it to enhance your life.
உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துறது தான் நோக்கமா?
Is it the goal?
நீங்கள் பல்கலைக்கழகத்தில் இருக்கிறதுக்கு அது காரணமா?
Is it the reason why you're in the university? In some way you want to enhance your life, isn't it?
ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த விரும்புகிறீங்க இல்லையா?
Hello? Well, somebody wants money, somebody wants wealth, somebody wants knowledge, somebody wants relationships, somebody wants love.
ஒருத்தருக்கு பணம் வேணும், ஒருத்தருக்கு செல்வம் வேணும், ஒருத்தருக்கு அறிவு வேணும், ஒருத்தருக்கு உறவு வேணும், ஒருத்தருக்கு அன்பு வேணும். ஏன்?
Why? Because you believe it will enhance your life.
ஏன்னா அது ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும்னு நினைக்கிறீங்க.
Yes, sir?
ஆமாவா இல்லையா? உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தணும்.
Enhancement of life.
நம்ம பணத்தையோ அதிகாரத்தையோ அன்பையோ வேற எதையோ தேடலை.
We are not looking for money, power, love, anything. We are actually looking how little more than what it is right now, isn't it?
நம்ம இதை இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக்குறது எப்படின்னு தான் பார்க்குறோம் இல்லையா?
So if you want a little more, is it important that all your faculties are little more heightened than what it is right now?
அதனால் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக விரும்புனா உங்கள் புலன்கள் இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் உயர்ந்த நிலையில் இருக்கிறது முக்கியமா? நம்ம எல்லாத்தையும் பார்க்கறதுக்கான எளிமையான வழிகளை பற்றி பேசுகிறேன். நீங்கள் இப்போ பார்க்கறத விட உங்களால் இன்னும் நல்லா பார்க்க முடிஞ்சால் உங்கள் வாழ்க்கை ஓரளவு மேம்படுமா?
Suppose you could see somewhat.
ஆமாவா இல்லையா? உங்களால் இன்னும் நல்லா யோசிக்க முடிஞ்சால், உங்கள் மனதளவில் இன்னும் நல்லா எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சால் உங்கள் வாழ்க்கை மேம்படுமா?
If you could think better, see things better mentally, would your life be enhanced? Essentially, enhancement of enhancement
அதனால் அடிப்படையாக உங்கள் புலன்களை மேம்படுத்துறது பல விதங்களை வாழ்க்கையை மேம்படுத்துது.
இந்த கேள்வி எல்லா பக்கமும் இருக்குது.
This question is everywhere.
இந்திய இளைஞர்கள் எப்போது என்கிட்ட கேட்கறது இதுதான்.
Youth in India are asking me all the time, Sadhguru, you have influence with the government, why don't you make marijuana legal for us?
சத்குரு, அரசாங்கத்துக்கிட்ட உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, நீங்கள் எங்களுக்கு கஞ்சாவை சட்டப்பூர்வமாக்க கூடாதா? நான் சொன்னேன், எதுக்கு கஞ்சா மட்டும், Cocaine, மெத்
I said, why marijuana? Cocaine also legal. You want meth?
எல்லாத்தையும் சட்டப்பூர்வமாக்கிடலாமே, என்ன பிரச்சனை?
We'll make that also legal. What's the problem? The problem is just this.
பிரச்சனை இதுதான்.
So I asked them,
நான் அவங்கக்கிட்ட இப்படி கேட்டேன். நான் உங்களை, நான் லைசன்ஸ் இருக்கிற pilot, நான் இல்லை, வேறு பைலட் உங்களுக்கு கொண்டு வரோம்.
see, uh, let me take you, you know, I'm a licensed pilot. So, not me, take another pilot for you.
ஒரு சின்ன விமானத்தில் உங்களை சவாரி செய்ய கூட்டிகிட்டு போகிறோம்.
On a small plane, we'll take you on a nice ride. But the pilot
ஆனால் அந்த pilot நல்ல கஞ்சா புகையை இழுத்துட்டு வந்தால் அந்த விமானத்தில் பறக்க விரும்புவீங்களா? மாட்டீங்க. ஆனால் அவங்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க வேற மாதிரி இருப்பாங்க.
mm, but they won't say no. Uh, because they think that
ஏன்னா புகைப்பிடிச்சா பறக்கிறத அவங்க நினைக்கிறாங்க. அப்புறம் அவங்க கிட்ட கேட்டேன், சரி உங்களுக்கு புரியல, உங்களுக்கு பெரிய அறுவை சிகிச்சை தேவைப்படுது, ஆனால் அதை செய்கிற மருத்துவர் கஞ்சா அடிச்சுட்டு வந்தா அறுவை சிகிச்சையை விரும்புவீங்களா?
And I said, okay, you you need a major surgery. And the surgeon comes you want the surgery?
ஓ மாட்டோம்.
Oh, no.
அப்போ உங்கள் புலன்களை மங்க செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
So you understand
உங்கள் புலன்களை மங்க செய்தால் நீங்கள் மேம்படுவீங்கன்னு நினைச்சா உங்களுக்கு வாழ்த்து தான் சொல்லணும்.
you will become better, then
வாழ்த்துக்கள்.
all the because,
ஏன்னா உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டமும் நிறைய ஆசீர்வாதமும் தேவைப்படும். ஏன்னா நிச்சயம் உங்கள் திறமையால் நீங்கள் வாழ மாட்டீங்க.
because you will not live
ஆமாவா இல்லையா?
Yes or no?
இதனால தான் எல்லோரும் இரக்கம் கருணை அப்படின்னு பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
Why I think everybody
ஏன்னா அவங்க தங்களுடைய திறமையால் வாழ விரும்பலை.
because they don't want to live out of their own competence.
ஏன்னா அவங்களுக்கு எப்போதும் மற்றவங்களுடைய உதவி தேவைப்படுது.
They need other people's solutions all the time.
அப்படி கூடாது.
No. If you lower your faculties, your life gets lower, high.
உங்கள் புலன்களை மங்கி போக வச்சா உங்கள் வாழ்க்கை தாழ்ந்து போகுமா உயருமா? தாழ்ந்து போகும்.
Lowered. So never use the word high.
அதனால் போதையில் மிதக்கிறதுன்னு ஒருபோதும் சொல்லாதீங்க. நீங்கள் என்ன சொல்லணும்னா, நான் போதைப் பொருளை புகைச்சேன், இப்போ கீழே போயிட்டேன்.
You say, I smoked and I'm low. This is… this is not a moral issue for me.
இது எனக்கு ஒழுக்க நெறி பற்றினதில்லை. எனக்கு சரி தப்பு எதுவும் இல்லை.
I have no morality.
ஆனால் வாழ்க்கை வேலை செய்யணும் இல்லையா?
Suppose my eyes become dim, do I live better?
ஒருவேளை என்னுடைய கண்கள் மங்கி போனால் நான் இன்னும் நல்லா வாழ்வேனா? நான் கேட்குறேன்.
I'm asking. Hello? If my mind becomes scattered, do I live better?
என் மனசு மங்கி போனால் நான் இன்னும் நல்லா வாழ்வேனா? மக்கள் தங்களுடைய புலன்களை மங்க செய்யறது மூலமாக வாழ்க்கை மேம்படும்னு ஏன் நினைக்கிறாங்க?
Why do people think get doesn't
இல்லை, அப்படி ஆகாது. அதை உங்களுக்கு அந்த மாதிரியான மாயையை கொடுக்கும், அவ்வளவுதான். அதுக்கு நீங்கள் ஒரு விலை கொடுக்க தேவை இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இந்த கட்டத்தில் உங்கள் புலன்களை மேம்படுத்துகிற விஷயங்களை நீங்கள் தேடி போகணும்.
use which will heighten your faculties, not lower your faculties, isn't it?
உங்கள் புலன்களை தாழ்த்தக்கூடாது இல்லையா?
If you
உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நீங்கள் வாங்க, நான் காட்டுறேன். என் கண்களை பாருங்க, நான் எப்போதும் போதையாக இருக்கிறேன்.
I'm always
ஆமாம், என்னை பாருங்க, எந்த போதைப் பொருளையும் தொட்டதில்லை.
never because
ஏன்னா பூமியிலேயே மகத்தான ரசாயன தொழிற்சாலை இங்கே இருக்குது.
நீங்கள் பேரானந்தமாக இருக்கிறீங்களா, பதற்றமாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது நீங்கள் இதோடைய நல்ல நிர்வாகியா மோசமான நிர்வாகியா அப்படிங்கிற கேள்வி தான். அதுதான் இதை நிர்ணயிக்குது. நீங்கள் மோசமான நிர்வாகியாக இருந்தால் நீங்கள் வெளியிருந்து ரசாயனங்களை இறக்குமதி செய்கிறீங்க. நீங்கள் நல்ல நிர்வாகியாக இருந்தால் இதை நீங்கள் விரும்புகிற மாதிரி நடத்துகிறதோட எப்போதுமே நீங்கள் பேரானந்தமாக இருக்கிறீங்க. ஒரு உச்சம் இருக்கும், அங்கே இன்னும் நல்லா பார்க்க முடியும், கேட்க முடியும், சிந்திக்க முடியும், கற்பனை செஞ்சு பார்க்க முடியும். உயிர்த்தன்மையாலேயே பெரிய உச்சம் இருக்கும். நீங்கள் அந்த உச்சத்தை அறியணும்னு நான் விரும்புகிறேன். எல்லாம் மங்கி போகிற உச்சத்தை இல்லை. மிக்க நன்றி.